தாமிரபரணி ஆற்றில் கலக்கும் குப்பைகளை அகற்ற நவீன ரிமோட் கட்டுப்பாட்டு இயந்திரத்தை நெல்லை மாவட்டம் பாபநாசம் அருகே உள்ள தனியார் பள்ளி மாணவர்கள் கண்டுபிடித்துள்ளனர். இந்த கருவி மூலம் ஆற்றில் சுமார் 1 கிலோமீட்டர் தூரம் வரை உள்ள பிளாஸ்டிக், துணிகள் போன்ற குப்பைகளை அகற்ற முடியும் என்றும், இதனை கோடை விடுமுறை நிலப்பரப்புகளிலும் உள்ள குப்பைகளை அகற்றும் விதத்தில் விரிவாக்க உள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்தனர்.
இது எப்படின்னா பிவிசி பைப் மூலமாக மிதந்து கன்வேயர் பெல்ட் மூலமாக எல்லா குப்பையும் எடுக்கும். இது வந்து நாங்கள் இப்போதைக்கு ஒரு ஒயர் மாடலான பண்ணியிருக்கோம். அதை வந்து குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் அளவுனா சுற்றும். அதே நாங்கள் இப்போ ஃபியூச்சர் பிளான் ஒன்று வச்சிருக்கோம். அது எப்படின்னா ரிமோட் கண்ட்ரோல் மூலமாக 1 கிலோமீட்டர் சரௌண்டிங்ஸில் வந்து எல்லா குப்பையும் ஓரமாக இருக்கிற குப்பையெல்லாம் எடுக்கிற மாதிரி ஒரு நாங்கள் ஐடியா வச்சுருக்கோம். இதை வந்து நாங்கள் இப்போ 24 டேஸில் முடிச்சிருக்கோம். இன்னும் எங்களுக்கு கொஞ்சம் சம்மர் ஹாலிடேஸ் இருக்குது. இப்போ நாங்கள் சம்மர் ஹாலிடேஸ்லேயே இந்த ஃபேக்ட்ரி மாடலையும் முடிச்சிடுவோம்னு ஒரு நம்பிக்கையில் வச்சுருக்கோம்.
ஏற்காட்டில் நடைபெறும் 48வது கோடை விழா மற்றும் மலர் கண்காட்சியை அமைச்சர்கள் துவக்கி வைத்தனர். சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் நடைபெறும் 48வது கோடை விழா மற்றும் மலர் கண்காட்சியை
என்னங்க, இனி வீட்டு வேலையில கொஞ்சம் அதிக ஒத்தாசையா இருக்கணும்.
ஏன் வேலை கிடைச்சதா?
வேலையா? நான் பாஸ் ஆகணும்னு நினைக்கிறேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
அமைச்சர்கள் MRK Panneerselvam, Rajakannappan மற்றும் ராஜேந்திரன் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினர். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர்கள், தமிழக முதல்வர் பொதுமக்களுக்கு தேவையான அனைத்து அத்தியாவசிய தேவைகளை நிறைவேற்றும் வகையில் பல்வேறு வகையிலான நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக தெரிவித்தனர்.
மின்சாரத்துறையில் 2 லட்சம் கோடி ரூபாய் முதலீடு தேவை என்று பெங்களூருவில் நடைபெற்ற தென் மாநிலங்களின் மின்துறை அமைச்சர்கள் மாநாட்டில் தமிழக அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். மின்சாரத்துறையில் தமிழ்நாடு சார்ந்த சில முக்கியத்துவம் வாய்ந்த கொள்கை மற்றும் ஒழுங்குமுறை அம்சங்கள் குறித்து மத்திய அரசின் கவனத்தை ஈர்த்து அதற்கான பரிந்துரைகளை செயல்படுத்த உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வலியுறுத்தினார். எதிர்வரும் 5 முதல் 7 ஆண்டுகளில் மின்சாரத்துறைக்கு சுமார் 2 லட்சம் கோடி ரூபாய்க்கும் மேலான முதலீடுகள் அவசியமாவதாகவும் தெரிவித்தார். மின் பகிர்மான நிறுவனங்களின் நிதிநிலையை சீரமைத்து அவற்றின் நிதி ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கு மாநில மற்றும் மத்திய அரசுகளின் ஒருங்கிணைந்த பேராதரவு அவசியமாகிறது என்றும் அமைச்சர் சிவசங்கர் கூறினார்.